ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
பிலிப்பியர் 1:9. நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மென்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். ஜெபித்தால் இறை அன்பை அடையலாம். பிறருக்காக ஜெபித்தால் இறை மனித அன்பை பெறலாம். சுயநலமில்லா எண்ணமும் விசாலமான பார்வையும் வாழ்வை உயர்த்தும், உறவை கூட்டும். கொடுக்கப் போவது கடவுள், கேட்பதில் ஏன் இருக்க வேண்டும் கஞ்சத்தனம்? எனக்கு என கேட்பதையெல்லாம் எங்களுக்கு என கேட்கலாமே. எல்லோரும் எல்லாமும் பெற்று வாழ்ந்தால் போட்டியும் பொறாமையும் பகையும் இருக்காது. நம்மால் சம்பாதிக்க முடியாத, உருவாக்க முடியாத, விலை கொடுத்து வாங்க முடியாத அறிவை, பண்பை, அன்பை இறைவனிடம் கேட்டு பெறுவோம். அடுத்தவரும் அனைத்தும் பெற்று நன்று வாழ விரும்பி வேண்டுவோம். தாராளமாய் தரக்கூடிய கடவுளிடம் சுயநலமாய் ஜெபிக்காது பிறர் அன்போடு ஜெபிப்போம். ஜெபம். இயேசுவே, அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் அன்பிலும் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படவும் எங்களுக்கு வரம் அருளும். ஆமென்.
இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன், இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன்.
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, தாயும் நீயே, தந்தையும் நீயே. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, தாயும் நீயே, தந்தையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, அடைக்கலம் நீயே, அனைத்துமே நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். காலையும் நீயே, மாலையும் நீயே, கதிரவன் நீயே, நிலவும் நீயே. காலையும் நீயே, மாலையும் நீயே, கதிரவன் நீயே, நிலவும் நீயே, பேச்சும் நீயே, மூச்சும் நீயே, இன்றும் நீயே, என்றும் நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இயலும் நீயே, இசையும் நீயே, நாதமும் நீயே, நடனமும் நீயே. இயலும் நீயே, இசையும் நீயே, நாதமும் நீயே, நடனமும் நீயே, பாவும் நீயே, பண்ணும் நீயே, நீயே, எனக்காக நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். வாழ்வும் நீயே, வசந்தமும் நீயே, பொருளும் நீயே, அருளும் நீயே. வாழ்வும் நீயே, வசந்தமும் நீயே, பொருளும் நீயே, அருளும் நீயே. நம்பிக்கை நீயே, நங்கூரம் நீயே, நாளும் நீயே, பொழுதும் நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். உறவும் நீயே, உறுதியும் நீயே, உண்மையும் நீயே, உவகையும் நீயே. உறவும் நீயே, உறுதியும் நீயே, உண்மையும் நீயே, உவகையும் நீயே. உதயமும் நீயே, இதயமும் நீயே, உவமையும் நீயே, புதுமையும் நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன்.
பசியும் நீயே, உணவும் நீயே, தாகம் நீயே, தண்ணீரும் நீயே. பசியும் நீயே, உணவும் நீயே, தாகம் நீயே, தண்ணீரும் நீயே. மருத்துவர் நீயே, மருந்தும் நீயே, நலமும் நீயே, பலமும் நீயே. இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன். இறைவா உம்மை வேண்டுகிறேன், இறைவா உம்மை மேவுகிறேன்.
திங்கட்கிழமை காலை ஜெபம். நித்திய பிதாவே, எங்கள் பாவங்களின் மன்னிப்பிற்காகவும் திருச்சபையின் அவசரங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்துனாருடைய திருரத்தத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இருளின் திரை நீங்க பிரசாக கிரகம் தோன்றுகிறது. பரலோக பூலோக பாதாளம் எனப்பட்ட மூன்று உலகங்களிலும் அடங்காத தேவாதி தேவனே, நான் இரு கரம் குவித்து மெத்த தாழ்ச்சியோடு உம்மை நமஸ்கரிக்கிறேன். சர்வ இன்பத்தின் ஊருணியே, நித்திய சந்தோஷத்தின் வெள்ளமே, நான் உம்மை ஆவலாய் தாவி வணங்குகிறேன். தேவரீர் பழைய ஏற்பாட்டிலும் புது ஏற்பாட்டிலும் சொல்லியதெல்லாம் உயிர் மூச்சாய் விசுவசிக்கிறேன். என் ஏக நித்திய ஆஸ்தியே, உன்னை உண்டு பண்ணின கர்த்தரே, உமது பேரில் நான் கொண்டிருக்கிற அன்பினால் உமது பாதத்தில் உயிர்விட ஆசிக்கிறேன். என் ஏக நம்பிக்கையே, என் நல்ல ராசாவே, தேவருடைய ஸ்தோத்திரத்திற்காகவும் என் இரத்தமெல்லாம் சிந்த ஆசிக்கிறேன். நீர் எனக்கு செய்த எண்ண முடியாத நன்மைகளுக்காக நான் தூசியோடு தூசியாய் தாழ்ந்து பயபக்தி பட்சத்துடனே உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறேன். சம்மனசுக்களோடும் அச்சிஷ்டர்களோடும் தேவரீரை துதிக்க ஆசிக்கிறேன். உலகத்திலுள்ள சகலத்தையும் விட்டு உம்மை உறுதுணையாக கைக்கொள்ள விருப்பம் கொள்கிறேன். என் ஐம்புலன்களின் பலமெல்லாம் கொண்டு புத்தி மனது நினைவு முழுவதையும் உபயோகம் செய்து தேவரீரை என் கண்ணால் கண்டார்போல் உமது பாதத்தில் விழுந்து உமது சமூகத்திலே மகிழ்ந்திருக்க தேடுகிறேன். படைக்கப்பட்ட வஸ்துகளின் பேரிலும் நாடுகிற நாட்டத்தை விட்டு சீவிய ஊரணியாகிய உம்மையே நோக்கி நாடுகிறேன். பூலோகத்திலுள்ள வஸ்துகளைக் கண்டு உம்மை துதிக்கிறேன். சகல யுகங்களின் கர்த்தரே, பூலோக ஆரம்பம் தொடங்கி இதுவரையில் செய்யப்பட்டதும் இனி செய்யப்பட போகிறதுமான பலிகளையும் துதிகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஊர்வன நடப்பன பரப்பனவற்றோடு உம்மை வாழ்த்தி உம்மில் உறைய ஆசைப்படுகிறேன்.
இதோ நான் யாதொரு பாவத்திலும் இல்லாமல் இருக்க செய்தருளும் சுவாமி. தந்திர மயக்கங்களில் நின்று என்னை மீட்டருளும். எனது கிரியையின் நினைப்புகள் யாவும் உமது ஊழியத்தில் செலுத்தப்படவும் அனுக்கிரகம் செய்தருளும். நான் உம்மில் மூழ்கி போவதாகவும் உமது வரப்பிரசாதங்களில் என் இருதயம் ஏராளமாய் பாயவும் செய்தருளும். உபவாச ஒருத்தலால் நான் உமது திருக்கற்பனைகளை அனுசரிக்க செய்தருளும். என் சந்தோஷ வெள்ளமே, எனக்கு திருப்தியான ஆஸ்தியே, என் ஆனந்த மோட்சமே, வேதம் என்னிடம் வந்து உறையவும் உமது இஸ்பிரித்து சார்ந்து சம்பூர்ணமாய் எனக்கு அகப்படவும் உலக காரியங்கள் எனக்கு கசப்பானவையாக தோன்றவும் செய்தருளும் சுவாமி. நான் இந்நாளில் செய்யும் தர்மங்களையும் உயிர் மூச்சை நடக்கும் நடக்கைகளையும் நினைக்கும் நினைவுகளையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆகாசத்தில் அண்டகோளங்களும் பூமண்டலத்தில் சமுத்திரங்களும் பாதாளத்தில் அரும்பொருள்களும் உம்மால் அசைவு பெற்று உமது சித்த பிரகாரம் ஆகிறது போல் என் சித்தம், புத்தி, ஞாபகம், ஐபுலன்கள் யாவும் உம்மில் ஆட்பட செய்தருளும். மோட்சத்தில் தேவமாதா சம்மனசுகள் அச்சிஷ்டவர்களால் உமக்கு எம்மாத்திரமும் புகழ் உண்டாகிறதோ, பூலோகத்தில் நடக்கிற தேவ பலிகளாலும் அருந்தவர்தோருடைய ஜபங்களாலும் உமக்கு எவ்வளவு சோத்திரம் உண்டாகிறதோ அம்மாத்திரம் வணக்கம் துதி நீச வஸ்துவாகிய என்னால் இன்று உமக்கு உண்டாக ஆசிக்கிறேன். என் புத்தி நினைவு கொண்ட மட்டும் உமக்கு என்னுள் அடக்கி அனுபவித்த அணைகடந்த விருப்பம் கொள்கிறேன். பழுவுள்ள மாமிசத்தோடு விகாரம் கொண்டு தத்துவங்களோடும் இப்பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது எனில் என் உயிரை விட்டாலாகிலும் உம்மில் மூழ்கி ஆனந்த வெள்ளவாரியாய் உம்மில் அமில ஆசிக்கிறேன். கருணாகர கடவுளே, என் கடந்த லட்சமுள்ள சர்வேசுரனே, என் ஏக நம்பிக்கையே, கடந்த காலத்தில் நான் செய்த தப்பறைகளை மன்னியும். நான் உமது அருளை கொண்டு செய்த அற்ப புண்ணியங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் செய்த சகல உபகாரங்களையும் கைமாறாக உமது நேசகுமாரனின் பேறு பலன்களையெல்லாம் எனது சொந்த ஆஸ்தி போல் எடுத்து நிகழ்காலத்தில் விசேஷமாய் இன்று நான் செய்யும் நற்காரியங்களை எல்லாம் உமது திருபாதத்தில் காணிக்கையாக வைக்கிறேன். இன்று எனக்கு யாதொரு ஆபத்தும் வராமல் காத்தருளும் சுவாமி. எதிர்காலத்தில் என்ன வருமோ அறியேன். என் துர்பலத்தால் வருங்காலத்தில் நான் மோசம் போகாமலும் என் ஆயுள் முழுவதும் நான் உமது ஊழியத்தில் காலங்கழித்து வரும்படி அனுகிரகம் செய்தருளும். பிரார்த்திக்க கடவோம். திரியத்துக ஏக தேவனாகிய ஆராதனைக்குரிய ஆண்டவரே, எங்கள் புத்தி கெட்டாத பரம ரகசியங்களை நாங்கள் விசுவசித்து எங்களுடைய நியாய பிரமாணத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கவும், எங்கள் சுவாப நாட்டத்திற்கு விரோதமாய் கட்டளையை அனுசரித்து எங்கள் மனதை ஒருங்கச் செய்யவும் உம்மை வணங்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.